அனைவருக்கும் வணக்கம். ஒப்பற்ற தலைவரை விரும்பிய தலைவர்கள். காங்கிரஸ் கட்சியை காமராசர் சார்ந்திருந்தாலும் அவர் மீது பல்வேறு கட்சி தலைவர்கள் மரியாதை கொண்டிருந்தனர். பெரியார் காங்கிரஸ் கட்சியை வெறுத்தாலும் கூட காமராஜரை அவர் வெறுக்கவில்லை. மாறாக குடியாத்தம் இடைத்தேர்தலில் காமராஜர் நின்ற சமயம் பெரியாரே அவருக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். காமராஜர் தமிழக முதலமைச்சராக பதவி வகித்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் தமிழகம் இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறது. கல்வியிலும் தொழில்துறையிலும் மற்ற மாநிலங்கள் தமிழகத்தை பின்பற்ற வேண்டும் என்று காமராஜர் பற்றி முன்னாள் குடியரசுத் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத் புகழ்ந்துரைத்தார். பாரத பிரதமராக பதவி வகித்த பண்டித ஜவஹர்லால் நேருவோ காமராஜரின் ஆட்சியில் பெரிய திட்டங்களிலும் சரி, அன்றாட அரசாங்க நிர்வாகத்திலும் சரி ஊழலே இல்லை. காமராஜரின் நிர்வாக திறமைக்கு இது ஓர் உதாரணம் என்று போற்றி புகழ்ந்தார். எல்லா மாநிலங்களுக்கும் மத்திய அரசு முன்னேற்ற மானிய நிதி வழங்குகிறது. இருப்பினும் அதை முறையாக பயன்படுத்தி தமிழகத்தை வளர்ச்சி காண செய்தவர் காமராஜர் என்று முன்னாள் மத்திய திட்ட மந்திரி நந்தா காமராஜரை பாராட்டினார். தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் ஆரம்ப கல்வி, மின்சார வசதி எல்லாம் கிடைத்தன. இதற்கு காமராஜரின் சிறப்பான நிர்வாக திறமையே காரணம் என்று மத்திய சமுதாய நலத்துறை அமைச்சர் KC. டே பாராட்டினார். எனக்கு முன்பு முதலமைச்சராக பொறுப்பு ஏற்றிருந்த பெருந்தலைவர் காமராஜர் தனது அமைச்சர் அவையில் உள்ள அனைத்து அமைச்சர்களின் திறமையை நன்கு பயன்படுத்தினார். அவர்களை சுதந்திரமாக செயல்பட அனுமதித்தார். அதனால் ஒவ்வொரு துறையின் செயல்பாடுகளும் சிறப்பாக நடைபெற்றது என்று காமராஜருக்கு பிறகு தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்ற பக்தவத்சலம் கூறினார். அது 1957ஆம் ஆண்டு இந்தியாவில் பொது தேர்தல் நடைபெற்றது. அத்தேர்தலிலும் காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. 206 சட்டமன்ற தொகுதிகளில் 152 தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இத்தேர்தலில் காமராஜர் சாத்தூர் தொகுதியிலிருந்து சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அத்துடன் இரண்டாவது முறையாக தமிழக முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றார். மீண்டும் 5 ஆண்டு காலம் சிறப்பான திட்டங்களை தீட்டி தமிழகத்தை நல்ல முறையில் வழிநடத்தி சென்றார். 1962இல் நடந்த தேர்தலிலும் காங்கிரஸை வெற்றி பெற்றது. இந்த முறை மீண்டும் காமராஜர் முதல்வரானார். இப்படியாக 9.5 ஆண்டுகள் சிறப்பாக காமராஜர் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். தொடரும்.